அவர் நித்திய நித்தியத்துக்கும் தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நாம இந்த உலகத்தை சுற்றி இருக்கிற ஜனங்களை நம்ம பார்க்காதபடி, ஆண்டவரே என்னை இரத்த கோட்டைக்குள் வைத்து காத்து கொள்ளுங்க, என் சிந்தனைகளை சுத்திகரித்து காத்து கொள்ளுங்க, என் ஆத்துமாவை சுத்திகரித்து காத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வேத வசனத்தினாலே நான் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அதனால் தான் பாருங்க, சாலமோன் கூட பாருங்க, ஆலயத்தை கட்டுவதற்கு தேவன் வந்து பாக்கியத்தை உண்டு பண்ணினாராம். ஆமேன். அவருடைய சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆமேன். ஹல்லேலூயா. அநேக இடங்கள்ல பாருங்க, தாவீது அதே போல ரட்சிக்கப்பட்ட அவரு, தேவனை ஏற்றுக்கொண்ட அவரு, தேவன் என்னை மீட்டு கொண்டார் என்று சொல்லி அவர் ஆலயத்துல என் கால்கள் நிற்கலாயிற்று. ஆமேன். நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வரும்பொழுது நம்முடைய இருதயம் எப்படி மகிழ்ந்து களி கூற வேண்டும். வாரம் முழுவதும் ஆண்டவரே என்னை எல்லாவற்றிலும் பாதுகாத்து கொண்டீரே, நான் ஓய்வு நாளிலே கர்த்தரை நான் துதிக்கிறேன், என் கால்கள் என்னை பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் அந்த நாளை ஒப்பு கொடுக்கும் பொழுது எந்த தேவையில்லாத காரியங்கள் எனக்கு வரக்கூடாது, தேவையில்லாத தடைகள் வரக்கூடாது, தேவையில்லாத வேலைகள் வரக்கூடாது, தேவையில்லாத மனுஷர்கள் என்னை சந்திக்க கூடாது என்று சொல்லி பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, பரிசுத்தமாக்கப்பட்ட வாழ்க்கை. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பாக தங்களை ஒப்பு கொடுக்கிறார்களாம். ஆமேன். அப்ப தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா.